ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே முத்தழகு வீட்டில் இருந்து அவங்களோட அப்பாவும் அவங்களோட சித்தியும் முத்தழகுக்கு வளகாப்பு செய்யறதை பற்றி கேட்க வராங்க. ஆனால் பேச்சியோ அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே முத்தழகுக்கு இந்த வீட்டில் வச்சு வளகாப்பு பண்ணணும்னு ஆசைப்படுறோம், உங்களுக்கு சம்மதமாக சொல்லி கேட்டுடவே உடனே ரொம்ப இதை கேட்ட திலகமும் பேச்சியோட வீட்டில் முதல் மரியாதை என் மருமகளுக்கு கிடைக்குதுன்னு அதை நான் வேண்டான்னு சொல்லுவேனான்னு சொல்லிட்டு அதுக்கு எங்களுக்கு முழு சம்மதம்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் இதனால ரொம்பவே கடுப்பான ரெஜினாவோ முத்தழகு குடும்பத்தை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே அவங்க ஏழையா இருக்கிறத குத்தி காட்டி பேசுறாங்க. உடனே இதனால கோவப்பட்ட திலகமோ அஞ்சலி இந்த வீட்டுக்குள்ள எப்படி வந்தாங்கன்னு இந்த ஊருக்கே தெரியும்னு சொல்லிட்டு அஞ்சலியை குத்தி காட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சுக்கிட்ட இந்த வளகாப்புல ஊர் முன்னாடி உங்களோட மருமக முத்தழகு தான் சொல்ற மாதிரி நீங்க அவளுக்கு மாமியார் போட வேண்டிய வளரிய போட்டு விடணும். அது மட்டும் இல்லாம ஊர் முன்னாடி முத்தழகு தான் இந்த வீட்டோட குடும்ப வாரிசை சுமக்கிறான்றதையும் நீங்க தெரியப்படுத்தினா நல்லாவே இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சையும் அந்த குலதெய்வமே என்னோட கனவுல வந்து முத்தழகு வயித்துல தான் என்னோட குலவாரிசு வளருதுன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நானே முத்தழகுக்கும் என் பையனுக்கும் இந்த ஊர் முன்னாடி கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கேன், அதனால யாரு சொன்னாலும் சரி என்னோட வளரி முத்தழகுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இதை கேட்ட பேச்சியும் செம்ம கோபத்தோட பேச்சுக்கிட்ட முத்தழகு ஒண்ணு பூமியோட முதல் பொண்டாட்டி கிடையாது, பூமி காதலிச்சு கல்யாணம் பண்ணது என்னோட பொண்ணு அஞ்சலியை தான். அது மட்டும் இல்லாம முதல் முதல்ல கர்ப்பமானதும் என்னோட பொண்ணு தான். அதனால எல்லா உரிமையும் மூத்த மருமகன்ற அந்தஸ்தும் என்னோட பொண்ணுக்கு தான் வந்து சேரணும். இந்த ஊர் முன்னாடி பேச்சு அந்த வளரிய அஞ்சலிக்கு தான் போட்டு விடணும், ஏன்னா அதுக்கான தகுதி அஞ்சலி கிட்ட மட்டும்தான் இருக்கு. இந்த படிப்பறிவே இல்லாத முட்டாள்தனமா இருக்கிற முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தைக்கும் சரி முத்தழகுக்கும் சரி எந்த உரிமையும் கிடைக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் கிடையாது, ஏன்னா அவங்களுக்கு அதுல தகுதியே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமா பேசுறாங்க. உடனே இதை கேட்டு ரொம்பவே கோபமடைஞ்ச பூமியோ ரெஜினா கிட்ட செம்ம கடுப்போட இந்த அஞ்சலி என்னென்னலாம் பண்ணி இந்த வீட்டுல இருந்துட்டு இருக்கான்னு உங்களுக்கும் தெரியும், இந்த ஊர்ல இருக்கவங்களுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம நான் மனசார காதலிச்சு வாழணும்னு நினைக்கிறது முத்தழகு கூட மட்டும்தான். அதை நான் இந்த ஊர் முன்னாடியும் சொல்லிட்டேன், உங்ககிட்டயும் சொல்லிட்டேன். ஆனா உங்களுக்கு தான் இன்னும் புரியல, பழைய கதையையே இன்னும் பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கமானம் ஏதாவது இருந்தா கண்டிப்பா இந்த வீட்டுல நீங்க நின்னு இருக்கவும் மாட்டீங்க, எங்க முன்னாடி இப்படி பேசியிருக்கவும் மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ரெஜினாவை செம்மையா கேவலப்படுத்துறாங்க. ஆனா இதை கேட்ட அஞ்சலியும் பூமி கிட்ட செம்ம கோபத்தோட போதும் நிறுத்து பூமி, இதுக்கப்புறமா என்னோட அம்மா கிட்ட நீ இப்படி பேசாத, என்னால அலோ பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அப்ப உங்க அம்மா மட்டும் என்னோட ஒய்ஃபையும் அவங்க குடும்பத்திலையும் இவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்காங்களே, அதை என்னால எப்படி பொறுத்துக்க முடியும்? அவங்கள முதல்ல அமைதியா இருக்க சொல்லு, அதுக்கப்புறமா நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பேச்சியோ பூமி கிட்ட பூமி போதும் அமைதியா இரு, அவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், அவங்க என்னதான் அடம் பிடிச்சாலும் கண்டிப்பா அந்த வளரி என்னோட உரிமையான மருமக முத்தழகுக்கு தான் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தைக்கு மட்டும்தான் இந்த பேச்சியோட குடும்ப வாரிசுன்ற முழு உரிமையும் இருக்கு, அதை யார் ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் இதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே இதை கேட்ட ரெஜினா செம்ம கோவத்தோட அஞ்சலியோட ரூமுக்கு போறாங்க. உடனே அஞ்சலியோ ரெஜினாவை சமாதானப்படுத்துறதுக்காக அவங்க பின்னாடியே போறாங்க. ஆனா பூமியோ வந்திருந்த திலகத்துக்கிட்டையும் முத்தழகோட அப்பா கிட்டயும் ரொம்பவே பாசமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள சாப்பிடறதுக்காகவும் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. இது எல்லாம் பாக்குற முத்தழகும் நம்ம மேல இந்த குடும்பம் எவ்வளோ அன்பு வச்சிருக்குன்னு நினைச்சிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா ரூமுக்கு போன ரெஜினாவோ இந்த முத்தழகுக்காகவும் முத்தழகோட குடும்பத்துக்காகவும் என்னையே இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்கல்ல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்தழகு வயித்துல வளர்ற குழந்தை தான். அது மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா எனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா மரியாதையும் இந்த குடும்பத்துல இருந்து தானா கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ரெஜினா பூமியும் பேச்சியும் அவங்கள அவமானப்படுத்தினதுக்காகவும் முத்தழகியும் முத்தழகு குழந்தையும் என்னதான் பண்ண போறாங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் என்னதான் ஆபத்து வரப்போகுது, அந்த ஆபத்துல இருந்து அவங்கள யாருதான் காப்பாத்த போறாங்க, இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.